ஜனாதிபதி அவர்களுடைய கொள்கையை பின்பற்றுவதிலே உங்களுடைய பங்களிப்பு மிக நிதியமையாது என்பதை நீங்கள் உணர்வீங்க அதற்கு இன்னமும் திட்டமிட்டு பல பணிகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது அந்த முயற்சி பெட்டிகளை தான் தன்னம்பிக்கையில் உள்ள ஒரு சமூகத்தை உருவாக்கி இந்த மண்ணின் மீது கற்றுக்கொண்டு இங்கே உழைத்து தொழில்துறையை முயற்சி எதிர்கால சந்ததியை ஒரு கட்டமைப்பு உருவாக்க முடியுமா நம்புவதே என்றால் தற்போது மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அல்லது அதிகாரிகளாக இருப்பவர்கள் எதிர்காலத்தை சரி

சமூகம் தன்னுடைய வரலாற்றை திருப்பி பார்க்க சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய வரலாறாக ஆக்கப்படுகிறது அந்த வரலாற்றை பின்தொடர்ந்து வருகிற மக்கள் சரியான இடத்துக்கு போய் சேர வேண்டிய பாதையை திட்டப்பட வேண்டியவர்கள் கல்வியாளர்களும் அரசியல்வாதிகளும் பேரீங்க ஒரு அரசியல் சூழலில் தீர்மானிக்கிற சக்தியாக எதிர்காலத்தில் திட்டமிடுகிற சக்தியாக இருக்கிற நாங்கள் மிக மோசமாக அழிந்து மக்கள் நம்பிக்கை சமூக கூட்டம் சரியாக திட்டமிட செய்ய வேண்டும் அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் வருகிற அரசியல் ரீதியான முடிவுகளே இந்த நாட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய தலைவர்களை எப்படி தெரிவித்திருந்ததிலே தீர்மானங்கள் முக்கியமாக இருக்கும் அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் உயர்ந்த பொருளாதார வளர்ச்சியும் கல்வி வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளையும் இந்த மாகாணத்தில் கொண்டு வர நாம் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் திட்டமிடுகிற பொழுதும் ंदना यद योनामा न वारताम म भार सस्ता स आ The the Honourable State Minister Satyakant. He is a person who is connecting the University with the communities. He used to always like to get the savings from the University. Therefore, he is back, back on the development of the eastern University. I express my gratitude our State Minister Satyakant. This is a time of my x 5 derivatives i believe to assess data to register the data club द्वारा द्वारा आयोजित यह वार्षिक सूर्य समारोह में इनके इत्ता क्लब द्वारा गति कौन से आगे पर करते हैं और गति क्लब द्वारा कार्यक्रम की मुख्य तैयार है अब हमारे प्रो नेटवर्क ऑफ द टेक्निकल I think it uh, is in the pathways to overcome the number of obstacles. When we sit to this e location, students and the faculty members face a lot of difficulties during the re They cannot enter into these premises. Therefore, I believe he supported his old facilities and uh, allocation for the development of this.